உலக ஒருமைப்பாட்டு கேளிரே எம்மை நன்றாக தமிழ் செப்புமாறு செந்நிலம் தன்னில் செந்தாமரையாய் செம்மையாக படரவிட்டுள்ள தமிழ் அன்னையின் தமிழ் குமரனே கோடான கோடி வணக்க ஆரம் சூடுகின்றன எனது கரங்கள். வணக்கம். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்பதே இந்த குறட்பா. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்பதே இந்த குறட்பா. இந்த குறட்பாவினுடைய நேரடி கருத்து, கடவுளின் உண்மையான அல்லது கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. அதாவது நன்மையும் தீமையும் உண்மையான கடவுளுடைய புகழை விரும்பி அன்பு செலுத்தினால் நன்மையும் தீமையும் எம்மை அணுகாது என்பதே இந்த குறட்பாவினுடைய பொருள். மீண்டும் ஒரு குறட்பாவில் சந்திக்கின்றேன். அன்புடன் புயல்நேசன்.